கேரளாவில் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் அதனை ஒட்டியுள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது. விவசாயிகள் நெல் வயல்களில் இறங்கி சாகுபடி பணிகளை மகிழ்ச்சியுடன் தொடங்கியுள்ளனர். மாவட்டத்தில் அதிகபட்சம் பேச்சிப்பாறை 52 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஆண்டுக்கு 2 நெல் சாகுபடி முறைகள் உள்ளது. கன்னிப்பூ என்று அழைக்கப்படும் ஆண்டின் முதல் சாகுபடி பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இறுதியில் தொடங்கும். இந்த காலகட்டத்தில் தான் தென்மேற்கு பருவமழை சீசன் தொடங்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் கேரளாவில் இந்த ஆண்டு இந்த மாதம் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் அதை ஒட்டியுள்ள கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கேரளாவை போன்றே தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. நேற்று இரவு விடிய விடிய நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி, இறச்சகுளம், பூதப்பாண்டி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் சாரல் மழை தொடர்ந்த வண்ணம் பெய்து வந்துள்ளது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் தொடங்க வேண்டிய முதல் பருவ நெல் சாகுபடி பணிகளை நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகள் இன்று அதிகாலை முதல் மகிழ்ச்சியுடன் தொடங்கியுள்ளது. நெல் வயல்களில் டிராக்டர் கொண்டு நிலங்களை உழுது பக்குவப்படுத்தும் பணிகளில் இறங்கியுள்ளன. மாவட்டம் முழுவதும் சுமார் 7000 ஹெக்டேருக்கு மேலுள்ள நெல் வயல்களிலும் சாகுபடி பணிகள் தொடர்ந்து தொடங்க இருக்கிறது. அண்மையில் பெய்த புயல் மழையால் 1000த்திற்கும் மேற்பட்ட பாசன குளங்கள் நிரம்பியுள்ளது. இதனால் விவசாயிகள் தேவையான தண்ணீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் விவசாய பணிகளை தொடங்கியுள்ளன. நேற்று இரவு விடிய விடிய மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. மாவட்டத்தில் அதிகபட்சமாக பேச்சிப்பாறையில் 52 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோன்று திற்பரப்பு, பாலமூர் ஆகிய பகுதிகளில் தலா 41 மில்லிமீட்டரை மழை பதிவாகியுள்ளது. இதேபோன்று பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகளுக்கு வினாடிக்கு 1002 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணைகளில் இருந்து உபரி நீர் வெளியேற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது.